ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எனக்கு வந்து தலைமுடி வந்து ரொம்ப உதிருது, அதே மாதிரி வெள்ளை முடி அதிகமாக இருக்கு, என்னால வந்து ப்ராடக்ட் வந்து கடையில இருந்து வாங்கி யூஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு போதுமான வசதி இல்லை, நானே வீட்டில் ரெடி பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா சொல்லுங்க அப்படின்றவங்களுக்கு இதோ சொல்றேன். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பிராண்டுக்கு இது ரெடி பண்ணி கொடுத்த ஒரு ப்ராடக்ட், வேற லெவல் ப்ராடக்ட். ஃபார்முலா சொல்றேன், ஓப்பன் டாக்ல சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சீக்கிரம் நோட் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூ சாறு ஒரு இரநூறு மில்லி எடுத்துக்கோங்க. அவுரி இலை சாறு, அதாவது இண்டிகோ பிளான்ட்னு சொன்னாலே அதுதான், அதுவும் இரநூறு மில்லி எடுத்துக்கோங்க. துளசி இலை சாறு ஒரு நூறு மில்லி எடுத்துக்கோங்க. அருகம்புல் சாறு நூறு மில்லி எடுத்துக்கோங்க. மருதாணி இலை சாறு நூறு மில்லி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சாறு வந்து ஒரு இரநூறு மில்லி எடுத்துக்கோங்க. அகத்திப்பூ சாறு இரநூறு மில்லி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மிளகு, அதாவது வெண்மிளகு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமதுரம், இது ரெண்டுமே பத்து பத்து கிராம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நூறு மில்லி எடுத்துக்கோங்க. வல்லாரை சாறு ஒரு இரநூறு மில்லி எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, வெள்ளை மிளகும் அதிமதுரமும், அது மட்டும் என்ன பண்ணணும்னா அந்த நூறு மில்லி தேங்காய் எண்ணெயில போட்டு அந்த பவுடர் ஆக்கி அதை போட்டு காய்ச்சி வச்சுக்கணும். காய்ச்சி வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா இந்த சாறு ஃபுல்லாவே என்ன பண்றீங்க, இதுக்கப்புறம் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து என்ன பண்ணீங்கன்னா நல்லா ஒரு மிதமான சூடு பண்ணி இந்த சாறு எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணிடணும், சரிங்களா? மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது தாங்க மிகப்பெரிய ஃபார்முலா, எந்த ஒரு முடியுமே கொட்டாது, சரிங்களா? இது மிகப்பெரிய ரகசியம். நான் ஒரு ப்ராடக்ட்டுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன், வேற லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தேன்.